சிறப்புருமணியே செவ்வாய் தேவே குறைவிலாதருள்வாய் குணமுடன் வாழ மங்களம் செவ்வாய் மலரடி போற்றி. அங்காரகனே அவதிகள் நீக்கு. ஓம் ரீம் ரீம் ராம் ராம் ஆஞ்சநேய ராம் ராம் மம சர்வ சத்துரு சங்கட நாசய நாசய ராம் ராம் ஸ்ரீ ஓம். காலபுருஷனுக்கு பத்து என்று சொல்லக்கூடிய மகர ராசியும் காலபுருஷனுக்கு லாபம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியும் ஆக இரண்டு மனைகளில் உதித்திருக்கும் செவ்வாய் பகவானின் அதியோக நட்சத்திரமான அவிட்ட நட்சத்திரம். அவிட்ட நட்சத்திரம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் மகர ராசியிலும், இரண்டாம் பாகம் மூன்றாம் பாகம் கும்பராசி என்று சொல்லக்கூடிய லாபமான நீதிஸ்தானத்திலும் உள்ளது. ஆக மொத்தத்தில் தேவலோக ரகசிய ராஜயோக நட்சத்திரத்தில் இருபத்தி மூன்றாவதாக வரும் அதியோக நட்சத்திரம் இந்த அவிட்டம் நட்சத்திரம் ஆகும். இந்த அவிட்ட நட்சத்திரத்தை பிறந்தவர்கள் ஒழுங்கான தொழில் செய்பவர்களாய் இருப்பார்கள். தன் சொல்லை அனைவரும் மதிக்கும் அளவில் மேலானவராய் இருப்பார்கள். எதிர்த்து நின்றவருக்கு அஞ்சாதவராய் இருப்பார்கள். கொடை ஆள புறங்காலும் மூக்கும் உயர்ந்ததாய் இருக்கும். பிறர் கூறும் கடுஞ்சொல்லை தாங்காதவராய் இருப்பார். நல்ல உணவு வகையில் விருப்பமுடையவர். தாய் தந்தையருக்கு இனியராய் இருப்பார். பெண்களுக்கு மீறி பெரியராய் இருப்பார். பெரும் செல்வத்தை சேர்ப்பவராய் இருப்பார். அழகும் அறிவும் அடக்கமும் உடையவராய் இருப்பார். பிறர் பொருளுக்கு ஒருபோதும் ஆசைப்படாதவர். தர்மவான். பிற பெண்கள் மீது மோகமுடையவராய் இருப்பார். சூரன். பிறருக்கு கொடுக்க மனமில்லாமையும் இருப்பார். ஒழுக்கத்திற்கு முக்கியத்துவம் கொடுப்பார். அனைத்து கலைகளையும் செவ்வாய் பகவான் கற்றிருக்கிறார் என்பதால் இவர் செவ்வாய் பகவான் அனைத்து கலைகளையும் தேர்ந்தெடுத்து கற்றுக்கொள்வார்கள். ஜாதி, இனம், மொழி அதிகப்பட்டதில் இருக்கும். எப்போது சுறுசுறுப்புக்கு வேலை செய்து கொண்டே இருப்பார்கள். சூழ்நிலைக்கு தகுந்தாற்போல் வளர்ந்து நலிந்து கொடுத்து வாழக்கூடியவர்கள் லட்சியவாதிகள். இவர்கள்தான் இந்த மகராசி துறந்த மகா யோவான்கள். இவருடைய தொழில் என்று பார்க்கும்போது பூமி மண்மனை மீது தீராத காரல் கொண்டவர்கள். இராணுவம், காவல்துறை, சமூக நலன், ஒரு இன்ஜினியர்ஸ் மற்றும் ஹார்ட்வேர்ஸ் தொழில் கொடிகட்டி பிறந்து அது அரசின் உயர் மதிப்பை உயர் விதை இவர்கள் பெறலாம். இவருடைய அதிர்ஷ்ட மரமாக இந்த மகர ராசியில் உள்ள கும்பராசியில் உள்ள அவிட்ட நட்சத்திர அதிர்ஷ்ட மரமாக கருங்காலி மரம் எடுத்துக்கொள்ளப்படுகிறது. இந்த கருங்காலி மர கட்டையை வீட்டில் பதினஞ்சு க கருங்காலி கூட்டிய ஒரு ஒரு டப்பாவை போட்டு வீட்டில் பூசையறை வைத்திருக்கலாம். இதை பார்த்து வரலாம். அல்லது கருங்காலி மரத்தை வளர்க்கலாம். அல்லது கருங்காலி மாலையை உடம்பில் அணிந்து கொள்ளலாம். இதன் மூலம் பெறும் செய்யும் பொழுது இவர்கள் அதிர்ஷ்ட தேவதையின் தனவசியம் மனவசியம் ஏற்பட்டு கோடீஸ்வர யோகம் ஏற்படுவது இது பூமியில் இவர்கள் நிதர்சனமான உண்மை. மேலும் இவர்கள் அதிர்ஷ்ட விலங்காக ஆண் புலி, ஆண் புலி படத்தை வீட்டில் வைத்து பார்க்கலாம் அல்லது போனில் தீப்பில் வைத்துக் கொள்ளலாம். யோகம் இதன் மூலம் அவர்களுக்கு விருத்தியாகும். மேலும் அதிர்ஷ்ட சின்னமாக எம்பளமாக உடுக்கை மிருதங்கத்தை இவருடைய விசிட்டிங் கார்டு அவருடைய தொழிற்சாலத்தில் வைத்து பிறகு யோகம் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய வாழ்வின் உயர்நிலை கிடைக்கும். அதிர்ஷ்ட பறவையாக காக்கை வருகிறது. இந்த காக்கைக்கு இவர்கள் தினந்தோறும் உணவு கொடுக்கலாம். தினந்தோறும் தயிர் சாதம் பால் சாதம் வைத்து பொழுது காக்கை உணவை சாப்பிடும் பொழுது இவர் கர்மா குறைஞ்சி யார் ராஜயோக நிலைகள் ஏற்படக்கூடிய அதிர்ஷ்டம் இவர்களுக்கு கிடைக்கும். அதிர்ஷ்ட அதிதேவதையாக இந்திரன் மற்றும் இந்திராணி வருகின்றார்கள். இந்த இந்திரன் இந்திராணி படத்தை வீட்டில் வைத்து பார்க்கலாம். இந்த நட்சத்திரத்தில் அஷ்ட வசுக்களும் பிறந்தது என்பதால் இந்திரன் இந்திராணி பிறந்தது என்ப இவர்கள் செல்வ வளம் மீதும் செல்வாக்கு மீதும் லட்சுமி கடாட்சம் இவர்களை விரும்பியே இவர்களை தேடி வருகின்றது. இவர்களை பிறந்த இடம் பெரும்பாலும் பெரும் தனவந்தர் குடும்பத்திலே இவர்கள் பிறக்கின்றார்கள். அவிட்ட நட்சத்திரத்தில் பிறந்தவர் தவிட்டு பானையில் தங்கம் இருக்கும் என்பது போல இவர்களுக்கு பணபலமும் செல்வமும் எப்போதும் தீராத காதலா இருக்கும். இது இவர்கள் செய்த பூர்வ புண்ணிய பலன் என்றே சொல்லலாம். அதிர்ஷ்டமான உணவு என்று போர் பார்க்கும் பொழுது இவர்கள் காரமான உணவுகளை விரும்பி சாப்பிடலாம். எலுமிச்சம்பழ சாதம், புளிச்சாதம், பருப்பு வகை சாதம், கீரை வகைகளை சாப்பிட சாப்பிடலாம். இப்படி பிறந்த நாள் மற்றும் திருநாள் வரும் காலங்களில் இந்த உணவுகளை நீங்கள் தானமாக கொடுக்கும் பொழுது யோகம் நிலை ஏற்பட்டு வாழ்வில் அதிர்ஷ்ட நிலை செல்லக்கூடிய ராஜயோகங்கள் ஏற்படும். அதிர்ஷ்ட வர்ணம் கலர் என்று பார்க்கும்போது இவருடைய காரு, இவருடைய வீடு, இவருடைய இருக்கின்ற இடம், ஆடைகள் எல்லாமே சிவப்பு கருப்பு கலந்து யூஸ் பண்ணும் பொழுது வாழ்க்கையில் வெற்றி கொடுக்கும். மேலும் இவர்கள் கும்பகோணம் அருகில் உள்ள கீழக்கொற்கை பிரமஞான புரீஸ்வரர் திருக்கோவில், அதாவது கும்பகோணத்திலிருந்து ஆடுதுறை செல்லும் வழியில் உள்ள கீழக்கொற்கை பிரமஞான புரீஸ்வரர் கோவில் சென்று வருடம் ஒரு முறை வழிபட்டு வரலாம். திருவாரூர் மாவட்டத்தில் உள்ள திருநின்றியூர் லட்சுமி புரீஸ்வரர் கோயிலும் சென்று வருடத்தில் ஒரு முறை வழிபட்டு வரலாம். இந்த இரு திருத்தலத்தை இந்த அவிட்ட நட்சத்திரக்காரர்கள் வாழ்க்கையில் வழிபட்டு வரும் பொழுது கோபுரதனம் கோபுரதனம் கோடி புண்ணியம் என்பது போல கோடீஸ்வர தனம் கிடைத்து வாழ்க்கையில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைக்கும். மேலும் இந்த அவிட்டம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகத்தில் உள்ள அதிர்ஷ்ட சித்தராக இக்கலியுகல் இவர்களுக்கு கொங்கண சித்தர் வருகின்றார். இந்த கொங்கண சித்தருக்கான மந்திரத்தை தினந்தோறும் எவர் ஒருவர் இருபத்தி ஓரு முறை கூறி வருகின்றாரோ அவர் வாழ்க்கையை அதிர்ஷ்ட வாசல்கள் திறந்து அஷ்டலட்சுமிகள் வாசம் செய்யும். இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm க்ளீம் சௌம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நம.
ஓம் ஸ்ரீம் கிரீம் I'm க்ளீம் சௌம் ஸ்ரீ கொங்கண சித்தரே நம. இந்த வெற்றி திருமந்திரத்தை இந்த மகர ராசி உள்ள அவிட்டம் ஒன்றாம் பாகம் இரண்டாம் பாகம் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பிளஸ் சனி காம்பினேஷன் உள்ளவர்கள் இதை சொல்லி வரும்போது வாழ்வில் வெற்றி கிடைத்து அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க தனயோகங்களும் இவர்களை எளிதில் தேடி வரும். மேலும் இந்த அவிட்டம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகம் பிறந்தவர்கள் திருமூலரை பிடித்து கொள்ள வேண்டும். இந்த திருமூலருக்கான இந்த திருமந்திரத்தை எவர் ஒருவர் இந்த கும்பராசி உள்ள அவிட்டம் மூன்றாம் பாகம் நான்காம் பாகத்தில் பிறந்தவர்கள் தினமும் சொல்லி வரும்பொழுது வாழ்க்கையில் ஏறுமுகம் கிடைத்து அப்பன் ஆறுமுக கடைய அனுகிரகத்தால் வெற்றி கிடைப்பது நிதர்சனமான உண்மை. இதோ அவருக்கான மந்திரம். ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ திருமூலரே நம. ஓம் ஸ்ரீம் ஸ்ரீம் ரீம் கிரீம் ஸ்ரீ திருமூலரே நம என்ற திருமூலர் நம்ம மந்திரத்தை இவர்கள் சொல்லி வரும்போது வாழ்க்கையை அதிர்ஷ்ட நிலைகள் எடுத்துப்பட்டு வாழ்வில் அடுத்த நிலைக்கு செல்லக்கூடிய ராஜயோக பதவிகளும் ராஜாங்க பதவிகளும் கிடைத்து வாழ்க்கை ஒவ்வொரு நாளும் தனவரவு பணவரவு கிடைத்து கோடீஸ்வர தனயோகம் கொடுத்து வாழ்க்கை உயர்நிலைக்கு வருவது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.